29 மாநில விவசாயிகள் எல்லாம் கடந்த 16ஆம் தேதி நியூ டெல்லியில் இருக்க காந்தி பீஸ் ஃபவுண்டேஷனில் சந்தித்து இந்தியா முழுவதும் இருக்க விவசாயிகளை ஒருங்கிணைத்து போராட்ட குழுவாக 10 பேர்களை அமைத்திருக்கின்றோம். அதில் தமிழகத்தில் நானும் ஒருவர். அப்ப எல்லோரும் பேசினார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா வந்து நதிநீர் இணைப்பதற்கு 1 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லியிருந்தாரு, அதை நீங்கள் போய் பார்த்து கேளுங்கள் என்று கூறினார்கள். அதே போல MS Swaminathan தமிழகத்தில் தான் இருக்கிறார். அவர் வந்து லாபகரமான விலையை விவசாய விளைபொருளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அறிக்கை கொடுத்து 10 ஆண்டுகள் ஆகிறது, அவரை பார்த்து கேளுங்கள் என்று கூறினார்கள். MS Swaminathan ஐயாவை தமிழகத்தைச் சேர்ந்தவர், ஜனாதிபதியாக வருவதற்கு நம்மெல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று வட இந்திய விவசாயம் எல்லாம் பேசுறாங்க. அதற்காக அவரையும் பார்க்க இருக்கின்றோம் நாங்கள். ஐயா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா பார்த்தோம், எல்லாத்துக்கூடையும் இருந்து பேசினார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரியை பாலாறுடன் காவிரியை இணைக்க வேண்டும். அதே போல நேத்ராவதி நதியை காவிரியுடன் இணைக்க வேண்டும். அது இணைத்தால் பிரச்சனை சால்வ் ஆகும். நான் கொடுக்க வேண்டிய 1 கோடி ரூபாய் இப்போ உங்கள் கையில் கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. எங்ககிட்ட கொடுக்காதீங்க, பிரதம மந்திரிகிட்ட கொடுத்து பிரதம மந்திரி திட்டத்தை ஆரம்பிக்க சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கின்றோம். நான் செய்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களுக்கு மன நிறைவை அளிப்பது என்னவென்றால், விவசாயிகளை அழைத்து உட்கார வைத்து எல்லோரையும் பேசி நான் கண்டிப்பாக செய்கிறேன் என்று கூறுகிறார். இல்லையா? மகாநதியை இணைக்க சொல்லுங்கள். அதே கிருஷ்ண மகாநதியோடு கோதாவரி, கிருஷ்ணா, தென்பெண்ணையாறு, பாலாறு, காவிரி இணைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். எங்களுக்கு அது மனதுக்கு ஆறுதலையும் எங்களுக்கு திருப்தியும் கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் 29 மாநில விவசாயிகளும் வருகிற 6ஆம் தேதி முதல் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கின்றோம். 6ஆம் தேதி மன்சூரில் கிளம்புறோம், மத்திய பிரதேச மாநிலம். 6 விவசாயிகள் சுட்டு கொன்ற இடத்திலிருந்து கிளம்பி அப்படியே ராஜஸ்தான் போகிறோம். மத்திய பிரதேசத்துலேருந்து, ராஜஸ்தான்லேருந்து குஜராத் போகிறோம், குஜராத்லேருந்து மகாராஷ்டிரா போகிறோம். ஒரு பேஸ். அதில் வந்து எல்லா விவசாயிகளுடைய கோரிக்கை என்னவென்றால் லாபகரமான விலை. யார்? MS Swaminathan. எல்லாம் இந்தியில் கத்துறாங்க டெல்லியில். MS Swaminathan, MS Swaminathan தெரியும், மற்ற உண்மை என்ன பேசுறாங்கன்னு தெரியாது எங்களுக்கெல்லாம். MS சுவாமிநாதனுடைய அறிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று தான் கத்துகிறார்கள் வட இந்திய விவசாயிகள். அதனால தான் அவரை ஜனாதிபதி வேட்பாளராக, பொது வேட்பாளராக நிறுத்துங்கள் என்று பேசுகிறார்கள்.
அதே போல நதிகளை இணைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். மோடி ஐயா சொன்னார்ல, if I will be the Prime Minister India, I will interlink all rivers in India and I will give the 2 time profitable price for the agriculture product. ஏன் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு எல்லாம் பேசுனாங்க. அதனால அதற்காகத்தான் எல்லாம் போறோம். அது இல்லாம எங்களது தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தின் மூலமாக வருகிற 10ஆம் தேதிக்கு மேல் டெல்லியிலே லாபகரமான விலை, நதிகளை இணைப்பு, அதுவரை நாங்கள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். 60 வயதடைந்த விவசாயி மகன் இருந்தாலும் மகள் இருந்தாலும் நிலம் இருந்தாலும் மாத ஓய்வூதியம் கொடுக்கப்பட வேண்டும். தனி நபர் இன்சூரன்ஸ், இப்போ இன்சூரன்ஸ் ஒரு ஊரே அழிஞ்சாதான் உண்டு. தனி ஒரு விவசாயினுடைய வாழை அழிந்தாலும் கரும்பு அழிந்தாலும் நெல் அழிந்தாலும் என்ன பயிர், சோளம், மக்காச்சோளம், மஞ்சள் எது அழிந்தாலும் சரி, கடல் அழிஞ்சாலும் சரி, தனிநபருக்கு இன்சூரன்ஸ் வேண்டும் என்பதை வலியுறுத்தி பெரிய போராட்டம் டெல்லியிலே நடத்த இருக்கின்றோம். அமைதியான முறையில் நாங்கள் கூட்டம் நடத்ததே காந்தி பீஸ் ஃபவுண்டேஷனில் தான். அதே போல் எந்த விதமான வயலன்ஸ் இல்லாமல் ஐயா ரஜினிகாந்த் ஐயா அதான் சொன்னாங்க, அமைதியாக செய்யுங்கள், அமைதி அமைதி அமைதியாக காந்திய வழியிலே செய்ய இருக்கின்றோம். எங்களது போராட்டம் வெற்றி அடை வரை நாங்கள் அங்கே இருக்கோம். அதே போல் நாங்கள் தர்மபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு போனோம். அங்கே போய் ஒரு ஊருக்கு போய் பார்த்தோம். அந்த ஊரில் குடிக்க கூட தண்ணி இல்லாமல் அப்படியே பரிதாபப்படுறாங்க ஜனங்க.
பர்கூரான சிந்தாம்பள்ளி தம்பிதுரை
அந்த ஊர் என்னன்னா சித்தக்காம்பள்ளி. அது யார் தெரியுமா? நம்ம நாட்டினுடைய துணை சபாநாயகர் தம்பிதுரை ஊரு. ஜனங்க குடிக்க தண்ணி இல்லாமல் இருக்காங்க. அங்கே எண்ணோக்கல் புதூர் அணைன்னு இருக்கு தென்பெண்ணையாறுல. இன்னைக்கு வெள்ளம் போகுது, அதில் இன்னைக்கு வெள்ள நீர் ஓடுது, உபநீர் ஓடுது, உபநீர் தாண்டி ஓடுது.
உபரி நீர் டேமெல்லாம் ரெண்டு
அந்த எண்ணேக்கல் புதூர்லேருந்து இடதுகரை வலதுகரை வாய்க்கால் வெட்டினால் அருமை தலைவர் நம்ம டெப்டி ஸ்பீக்கர் தம்பிதுரை ஊரில் இருக்க ஜனங்கள்லாம் தண்ணி குடிக்க கூட கிடைக்கும் அங்கே.
ரெண்டு ரெண்டு மாவட்டம்
ஆனால் அங்கே முனுசாமி ஐயாவுக்கும் தம்பிதுரை ஐயாவுக்கும் போட்டியில் அந்த வாய்க்கால் வெட்டாமல் கிடைக்கிறாங்க. அதை வெட்டுவதற்கும் நாங்கள் இன்றைக்கு மனு கொடுத்திருக்கின்றோம். ஐயா கிட்ட பேசியிருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று நம்புகின்றோம். வெற்றியோடு வருவோம். விவசாயிகள் இனி வந்து தூங்கவே மாட்டோம். எங்களது போராட்டம் வெற்றி வரை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
ஸோ உங்க போராட்டத்துக்கு ரஜினிகாந்திடம் ஆதரவு கேட்டிருக்கீங்களா சார்?
ஐயா அடுத்து ஐயா
ஆமா, அவர் தான் சொல்லிட்டாரா?
இந்த நடைபெற 6ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய போராட்டத்துக்கு
சொல்லிட்டாரு, விவசாயிகளை ஆதரிப்பேன்னு சொல்லிட்டாங்க அவங்க.
ஐயா இப்ப
சார், 6ஆம் தேதி நீங்க தொடங்குறீங்க இல்லையா மத்திய பிரதேசத்துல, எத்தனை நாள் எத்தனை மாநிலத்தை கடக்குறீங்க?
ஆமா, அது இந்தியா பூரா இருக்க எல்லா மாநிலம் போகிறோம்.
எல்லா மாநிலம்.
ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், குஜராத் மகாராஷ்டிரா ஒரு செட்டு. ஒரு செட்டு வந்து டெல்லியில் உண்ணாவிரதம், அது பாட்டு ஆர்ப்பாட்டம்.
10ஆம் தேதி ஆர்ப்பாட்டம்.
இங்கே பாட்டு இங்கே நடந்திருக்கோம். நிறையா விவசாய சங்கம் இருக்குது, 300 பேர் இருக்கும், எல்லாம் அங்கங்கே நடத்திட்டே இருக்கும்.
Okay okay okay.
நடிகர் விஜய் வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஆதரவான ஒரு கருத்து தெரிஞ்சதா அவரை சந்திக்கிறதா நீங்க இருந்ததா சொன்னீங்க. இப்ப ஏதாவது சந்திக்கிற திட்டம் இருக்கா?
அல்ல, அவர் சொன்னார், வல்லரசாக இருப்பதை விட விவசாயிக்கு நல்லரசாகும் சொன்னார் பார்த்தீங்களா? நாங்கள் எல்லா நடிகர்களையும் கேட்டுக்கொள்வது, எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா. இந்த ஊருக்கு உணவு படைப்பவன் விவசாயி. இந்த பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் சர்க்கரை, பிளாஸ்டிக் காய்கறிகள்லாம் வந்தால் எப்படி 300 ஆண்டுகளுக்கு கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் இந்தியா வந்து அடிமைப்படுத்தி இந்தியாவை அடிமை நாடாக வைத்திருந்தானோ, அதுபோல் கார்ப்பரேட் கம்பெனிகளெல்லாம் இந்தியாவில் நுழைந்து பிளாஸ்டிக்கை கொண்டு வந்து இந்திய இளைஞர்களையும் இந்திய மாணவர்களையும் இந்தியாவுடைய தமிழக இளைஞர்கள் அறிவாளிகளை அறிவில்லாமல் ஆக்க பார்க்கிறார்கள். முட்டாளாக்கி இந்த நாட்டை ஆட்சி செய்ய பார்க்கிறார்கள். கார்ப்பரேட் கம்பெனிக்கு மத்திய சர்க்கார் 3 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கு. ஏங்க விவசாயிக்கு பண்ணா என்னங்க? ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்றாரு, விவசாய கடன் தள்ளுபடி பண்ணா வரி செலுத்துவ கஷ்டம். 3 லட்சம் கோடி கார்ப்பரேட் பண்ணி பண்ணி அப்போ வரி செலுத்துவோர் கஷ்டப்பட மாட்டாங்களா? ஏன் விவசாயிக்கு மட்டும் நாங்கள் இரண்டாம் தர குடிமக்களா? இந்த நாட்டினுடைய அடிமைகளா நாங்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அதற்காக தான் நீங்களாம் நினைக்கலாம், ஏன் டெல்லியில் போய் போராடுங்கிறீங்க? காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் டெல்லியில் தான் இருக்குது. நதிகளை இணைக்கணும்னா டெல்லி தான் செய்யணும். இல்லை கார்ப்பரேட் கம்பெனியில் அதே போல் நேஷனலைஸ் பேங்கில் வாங்கின கடன்லாம் டெல்லி தான் முடிவு பண்ணணும். காவிரி மேலாண்மை வாரியம் டெல்லி தான் அமைச்சாகணும், வேறு யாரும் செய்ய முடியாது. அதற்காக தான் டெல்லிக்கு போகின்றோம். எங்களுக்கு இன்று ஐயா சூப்பர் ஸ்டாரை சந்தித்து பேசினது மன நிறைவை அளிக்கிறது. அவரும் எங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லுகின்றார். அவரும் அறிக்கை விடுகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். எங்களுக்கு மனநிறைவை அளித்திருக்கிறது.
சார், இந்த போராட்டத்திற்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்கீங்க.
சார் அதாவது
இந்த போராட்டத்துல வந்து அவர் கலந்துக்கிறதா ஏதாவது சொல்லியிருக்காரா?
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல,
இல்ல போராட்டம் வரணும்னு
இல்லை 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 இல்லை, அவரை நாங்கள் போராட்டத்துக்கெல்லாம் கூப்பிடவே மாட்டோம்ல.
அதெல்லாம் இல்ல, கூப்பிடல.
நாங்கள் போய் அவரை போராட்டத்துக்குள்ள நியாயமும் கிடையாது, கூப்பிடங்களே. எங்களுக்கு ஆதரவு தருகிறேன்னு சொல்லியிருக்கார். எங்ககிட்டே இப்போ இந்த 1 கோடி ரூபாயை எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னார். நாங்கள் கொண்டு போய் என்ன பண்ணுறோம், மோடி ஐயா கிட்ட கொடுத்து ஆரம்பிக்க சொல்லிட்டோம். அது சொன்னார், இப்போ 1 கோடி நான் தரேன், இந்த இப்போ எடுத்துகிட்டு போறீங்களா அப்படின்னார். இல்லை ஐயா, எங்களுக்கு நாங்கள் வாங்க மாட்டோம் ஐயா பணம், நீங்கள் மோடி கிட்ட கொடுத்து ஆரம்பிச்சோம் ஐயான்னு சொல்லியிருக்கோம்.
இப்போ MS சுவாமிநாதன் வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு வந்து போட்டியிட வேண்டுங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கீங்க.
அதாவது இதே கோரிக்கை வந்து
அதை ரஜினி கிட்ட சொன்னீங்களா?
நான் சொல்லலை அந்த கருத்தை,
இல்ல, அவர்கள் சொன்ன கருத்தை வந்து
டெல்லியில.
அல்ல அதான் அவர்கிட்ட பேசலை நான்.
ரஜினி கிட்ட சொன்னீங்களா?
ஆனால் டெல்லியில் 29 மாநில விவசாயிகளும் இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயியும் சொல்கிறோம், ஐயா MS Swaminathan இந்த நாட்டுடைய ஜனாதிபதி வந்தால் எப்படி விவசாயிக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்தாரோ அது மாதிரி கொடுப்பார் அவர் ஜனாதிபதி ஆகணும்னு. இந்தியாவில் இருக்க எல்லா மாநில விவசாயம், அவன் வந்து அசாமியாக இருந்தாலும் சரி, வங்காளியாக இருந்தாலும் சரி, இந்தி பேசுவராக இருந்தாலும் சரி, இல்லை மராத்தி பேசுவராக இருந்தாலும் சரி, ஒரிசா பேசுகிறவராக இருந்தாலும் சரி, எல்லாருமே அவரை விரும்புகிறாங்க.
அதாவது அதிமுக எம்எல்ஏவும் வந்து இதே மாதிரி இவர் வந்து 1 கோடி ரூபாய் வந்து நதிகள் இணைப்பு திட்டத்திற்கு கொடுக்க வேணும்னு சொல்லியிருக்காரு ஒரு மாதத்திற்கு முன்னால். அதை பத்தி சொல்லுங்க.
ஏமா அதான் ரெடியாக இருக்காருமா, இப்போ வாங்கிட்டு போங்கிறாருமா எங்களா. நான் கொடுக்குற பணத்தை இப்போ வாங்கிட்டு போறீங்களா நீங்கள்? ஐயா எங்கே நாங்கள் வாங்கிட்டு என்ன பண்ணுறோம், இப்போ பிரதம மந்திரி ஐயா மோடி ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர், மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொண்டு கொடுத்து ஆரம்பிச்சு ஐயான்னு சொல்லியிருக்கோம்.
ஐயா, சேப்பாக்கம் போராட்டம் வாபஸ் பெற்ற பிறகு உங்க கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக அரசு நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்கா?
ஆமாய்யா, 1.5 கோடி ரூபாய் விவசாய பணத்தை தூக்கிட்டு ஓடி போயிட்டான்.
இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கா ஏதாச்சும்?
1.5 கோடி பணத்தை தூக்கிட்டு ஓடி போயிட்டான். யாரு? ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தினுடைய செயலாளரும் வியாபாரிகளும் உடனே அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை சேட்பட்டுங்கிற ஊரில் தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. அதே மாதிரி கரும்புக்கு உரிய பணத்தை தரேன்னு இருக்காங்க. இப்போ நகையெல்லாம் ஏலம் விடக்கூடாது, நிலத்தை ஏலம் விடக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போட்டு அந்த காப்பி எங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. இதானே எங்கள் வாழ்க்கை பிரச்சனை. எங்கள் வாழ்க்கை பிரச்சனை பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடக்கூடாது என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதை இப்போ யோசித்து செய்கிறேன்னு இருக்காங்க. 60 வயதடைந்த விவசாயி மகன் இருந்தாலும் மகள் இருந்தாலும் நிலம் இருந்தாலும் ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்கின்றோம். அதையும் பார்க்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.